Hi friends, welcome to LifeSet Tips. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல் மானிட்டைசேஷன் ஆகாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இந்த ஃபைவ் மிஸ்டேக் தான் காரணம். வாங்க, அது என்ன மிஸ்டேக்னு பார்க்கலாம். நீங்க ஹண்ட்ரட் அண்ட் பிளஸ் வீடியோஸ் போட்டிருக்கலாம், ஆனா மானிட்டைசேஷன் இன்னும் வரல. இது யூடியூப்ல உங்க growth-ஐ ஸ்லோ பண்ணும் ஐந்து பெரிய தவறுகள். இந்த வீடியோல இந்த மிஸ்டேக்ஸ் எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றேன். Mistake one, short form videos மட்டும் போடுறது. ஷார்ட்ஸ்ல மில்லியன் வியூஸ் வந்தாலும் ஹவர்ஸ் வராது. யூடியூப் மானிட்டைசேஷனுக்கு ஷார்ட் வியூஸ் கவுண்ட் ஆகாது. Only long videos count. Fix பண்ணுங்க. Weekly two long videos, eight to fifteen minutes. Shorts traffic generator only. Mistake two, பிளேலிஸ்டை பயன்படுத்தாதது. உங்க வியூவர்ஸ் ஒரு வீடியோ பார்த்துட்டு போயிடுறாங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ காட்ட மாட்டாங்க. பிளேலிஸ்ட் வேணும். அதான் வாட்ச் ஹவர் செயின். ஃபிக்ஸ் பண்ணுங்க. கண்டிப்பா create series based playlist. End ஸ்கிரீன்ல நெக்ஸ்ட் பிளேலிஸ்ட் வீடியோஸை ஆட் பண்ணுங்க. Mistake three, title plus thumbnail weak. நீங்க சூப்பர் கண்டென்ட் கொடுத்தாலும் யாரும் கிளிக் பண்ணலன்னா யூஸ் இல்ல. தம்ப்நெயில்ல இமோஷன் இல்லாம, டைட்டில்ல கியூரியாசிட்டி இல்லாம வியூ வராது. ஃபிக்ஸ் பண்ணுங்க. Bold Tamil text, human face, emotion. Title formula: number plus emotion plus topic. Mistake four, viewer ரிட்டென்ஷனுக்காக optimise பண்ணாம வீடியோஸ் போடுறது. வியூவர் ஒன் மினிட் பார்க்குறாங்களா, ஃபைவ் மினிட் பார்க்குறாங்களா, அதுதான் யூடியூப் காட்டுறது. Average view duration two plus minutes இல்லனா ஹவர்ஸ் ஸ்லோவா வரும். ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் தேர்ட்டி செகண்ட் பவர்ஃபுல் ஹுக்கா இருக்கணும். மிட் வீடியோ சஸ்பென்ஸ் லைன், முடிவுல ஹிடன் டிப் இருக்கணும். Bullet point animation. Mistake five, content without niche. ஒரு நாள் குக்கிங், அடுத்த நாள் பிஸ்னஸ். வியூவர்ஸ் கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. யூடியூப்க்கு நீங்க எந்த கேட்டகரியில இருக்கீங்கன்னு தெரியணும். இல்லனா புஷ் பண்ணாது. ஃபிக்ஸ் பண்ணுங்க. Choose niche. Example, money tips, YouTube tips, Tamil motivation. Use tags consistently. Build niche playlist. Recap and final tip. இந்த அஞ்சு தவறுகளை தவிருங்க. யூடியூப்னா இந்த மிஸ்டேக்ஸை அவாய்ட் பண்ணதால தான் நாலாயிரம் மணி நேரம் வந்துச்சு. Recap: only shorts, no playlist, weak thumbnail, no retention, focus, no niche. இந்த அஞ்சு மிஸ்டேக்ஸ் சரி பண்ணுங்க. Fix equal to watch hours unlock. Green tick graph moving up. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல் இருந்தா "ஃபிக்ஸ்ட் my mistake" அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. லைஃப் செட் டிப்ஸ் உங்க யூடியூப் சேனல்ல மோனடைசேஷன் வரைக்கும் கொண்டு போகும்.